சத்கர்மா செய்யும் போது வேற கர்மா செய்ய மாட்டீங்க. அப்ப உங்களுடைய கர்மாவோட எண்ணிக்கை என்ன ஆயிட்டே இருக்குது, குறையுது. சத்கர்மா இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தான் அந்த கர்மா குறைய முடியும். ஏன்னா நம்மளால கர்மா செய்யாம இருக்க முடியும், செயல் செய்யாம நம்மளால இருக்கவே முடியாது. அப்ப கண்ணு மூடி சும்மா உட்காருங்க, கர்மாவே செய்யாதீங்க அப்படின்னா நம்ம செய்யற சிந்திக்கிற எண்ணங்கள் எல்லாமே கர்மாவா மாறிடும். ஏன்னா நம்மளுக்கு அந்த மூன்று வகையான கர்மா நம்ம மூலமா செயல்படும். மூன்று தளத்திலிருந்து, மூன்று வகைன்னு சொல்ல முடியாது, மூன்று சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கர்மா செய்யறதுக்கு மூன்று சோர்ஸ் என்னவா இருக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மனசு, மனம் சார்ந்து ஒரு எண்ணங்கள்னாலேயே நம்ம என்ன செஞ்சிட முடியும், கர்மாவை உருவாக்கிட முடியும். அதே போல நம்மளுடைய செயல்னால கூட என்ன செய்ய முடியும், கர்மாவை உருவாக்கிட முடியும். அதே மாதிரி நம்மளுடைய வாக்குனாலையும். அப்போ வந்து நம்ம வந்து மனம், வாக்கு, காயம். அப்ப மனசு, வாக்கு, காயம் மூலமா தான் கர்மா செய்யறோம். அப்போ ஒரு மனசால சிந்திக்கிறோம் ஒரு விஷயத்த, இந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்கும், இது பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இது பண்ணா எனக்கு ரொம்ப சுகமா இருக்கும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுடைய கர்மா எது மூலமா நிகழ்ந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம், மனசு மூலமா நிகழ்ந்துட்டு இருக்கு. இதே வந்து நான் வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்போது அதை பத்தி பேசுறேன், நான் அங்க போய் இதெல்லாம் பண்ணலாம்னு இருக்கேன், பண்ண எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமான்னு, அப்போ வாக்கால நான் கர்மா பண்றேன். அதே மாதிரி நான் நேரா போய் அதை ஆக்ஷன்ல செய்யறேன் அப்படின்னா புரியுதுங்களா? அப்ப நான் அந்த மாதிரி மனசு, வாக்கு, காயம், இது மூணு மூலமா தான் நான் கர்மா பண்ண முடியும். இந்த மூணு மூலமா செய்யக்கூடிய கர்மா என்னுடைய ஐந்து புலனை நோக்கி செய்யறேன்னா, இந்த மூணு தன்மையிலையுமே நான் வந்து உண்மை பொருளை நோக்கி செய்யறேன்னா அப்படிங்கிறத பொறுத்துதான் அது கர்மாவா சத்கர்மாவான்னு டிசைட் ஆகுது. அப்ப நான் மந்திர ஜபம் செய்யும் போது என்னுடைய வாக்கால மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என் மனசால தங்க தாமரையை நினைச்சுக்கிறேன், என்னோட உடலால அந்த மாலையை பிடிச்சிருக்கிறேன். அப்படிங்கும் போது நான் இந்த மூணுலையுமே சேர்ந்து செய்யக்கூடிய இந்த செயலானது நான் சத்கர்மாவை தான் செய்ய முடியும். இல்லைன்னா நான் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, நீங்க வெறும் மனசால கையில மாலையெல்லாம் வேண்டாங்க, சும்மா நீங்க கையில இந்த மா மாலையை வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா வாய் திறந்து சொல்லிட்டே இருங்க அப்படின்னா நம்ம கை காலெல்லாம் சும்மா இல்லாம நம்ம ஏதாவது கர்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே நம்ம கையில மாலையை வச்சு தொடர்ந்து ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க, மந்திரத்தை சொல்லுங்க போதும்னு சொன்னாலும் நம்ம மனசு சும்மா இருக்குமா? தங்க தாமரையை நினைக்க சொன்னாலே அது நினைக்க மாட்டேங்குது. நினைக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தோம்னா அதை பத்தி எதுவுமே சொல்லலைன்னா அது எங்கெல்லாம் ஊரெல்லாம் போயிட்டு வரும். அப்ப அந்த போய்கிட்டு வர ஒவ்வொரு நினைவும் ஒரு கர்மாவை கிரியேட் பண்ணும், அது சமஸ்காரத்துல விழுகும். அப்புறம் அதுக்கான ஒரு திருப்பி செயல்கள் நடக்கும். ஸோ இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷனா இருக்கும். அப்போ அந்த அந்த ஒரு கடிவாயின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கஸ்ல எல்லாம் சிங்கம் புலி எல்லாம் கூட்டிட்டு வரும்போது ஒரு ரிங் மாஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் அதையெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருப்பார். அவர் கூட்டிட்டு வருவார். கூட்டிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சிங்கம் புலி வாயில ஒரு குச்சியை கொடுத்துருப்பார். அந்த குச்சியை கடிச்சுக்கிட்டே வரும். குச்சி வந்துட்டு அதெல்லாம் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு அந்த குச்சியை வாங்கிட்டு சொல்றதெல்லாம் செய்ய சொல்லுவாரு. திருப்பி அந்த குச்சியை கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு திருப்பி உள்ள போய் கூண்டுக்குள்ள உட்காந்து அப்படி அப்படி ட்ரெயின் பண்ணியிருப்பாரு. அப்ப எதனாலன்னு கேட்டீங்கன்னா அதோடைய வாயில அதை கடிக்காம இருக்கவே முடியாது. ஒண்ணு குச்சியை கொடுக்கணும், இல்லைன்னா வேற ஏதாவது அதோடைய சாப்பாட்டை கொடுக்கணும். ஏன்னா அதோட வாய் சும்மா இருக்காது. அப்ப அந்த கர்மாங்கிற செயல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான். இந்த மாதிரியான ஒரு மிருகத்துடைய வாய் போல. அது ஒண்ணு அதுக்கு கர்மா கொடுக்கணும், இல்லைன்னா சத்கர்மா கொடுக்கணும். இல்லைன்னா என்ன செஞ்சிடும், அதுக்கப்புறம் அது டெசாஸ்டரா தான் இருக்கும். அப்ப அந்த கர்மாவையும் சத்கர்மாவையும் செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு மந்திர ஜபம் செய்யறோம், ஆசன பயிற்சிகளை செய்யறோம். இதெல்லாம் நம்ம ஆசன பயிற்சிகளை செய்யும் போது நம்மளால சந்தோஷமா நம்மளுடைய உடம்ப வந்து ஐந்து புலன்களும் சந்தோஷப்படுற மாதிரியா செய்யறோம்? இல்ல, செய்வோம் கஷ்டமா தான் இருக்குது இல்லையா? இப்ப பிராணாயாமம் செய்யறோம், இதெல்லாம் வந்து சத்கர்மாக்குள்ள நம்மளுக்கு வந்துடும். ஒரு தியானம் பண்ண முடியுது உங்களால அப்படின்னா இதெல்லாம் சத்கர்மா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால சத்கர்மானா நீங்க வந்து ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணாதான் சத்கர்மாலாம் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்மையை பண்ணிக்கிட்டீங்கனாலே அது சத்கர்மா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப கர்மா செய்யாம இருக்கிறத ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, உங்களை நீங்க என்னைக்காவது கர்மா செய்யாம இருக்கிறீங்க, உங்களுடைய சந்தோஷத்துக்காக எதுவும் செய்யாம இருக்கிறீங்கனாலே அது சத்கர்மா தான். ஆனா அப்படி இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம ஒரு செயலை செஞ்சு அதை சத்கர்மாவா செய்ய வேண்டிய அவசியத்துக்குள்ள இருக்கிறோம். ஸோ இதை பத்தி உங்களுடைய கிளாரிட்டி எடுத்துக்கிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய ஐடியாஸை நீங்க எடுத்துக்கங்க. இந்த கேள்விகள் ஏதாவது இருந்தா கேட்டுக்குங்க. கர்மானா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கர்மாங்கிறது பாவ கர்மாவோ புண்ணிய கர்மாங்கிறது ஒரு குறுகிய மனப்பான்மையில சொல்லக்கூடியது, புரியுதுங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதை வேடிக்கையா சொல்லுவாங்க. ஏன்னா மதம் சார்ந்த அந்த பாவ கர்மா புண்ணிய கர்மான்னு எப்படி டிஃபைன் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ். ஒருத்தன் வந்து ஒரு மத போதகர்கிட்ட போய் கேட்டானா, நான் சாராயம் குடிக்கலாமா அப்படின்னு. அவர் சொன்னார், அது பெரிய பாவம், இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா கடவுள் உன்னை மன்னிக்கவே மாட்டார் அப்படின்னாராம். அவன் நண்பர் வந்து நம்ம நண்பர்கிட்ட போய் சொன்னான், இவன் இப்படி சொல்லிட்டார் அவர், இனிமேல் நான் சாராயம் குடிக்க வேண்டாம்னு இருக்கேன். அந்த நண்பர் சொன்னானா, உனக்கு அவர்கிட்ட கேட்க தெரியல, நான் போய் கேட்கறேன் பாருன்னு நேரா அந்த மத போதகர்கிட்ட சொல்ல போய் கேட்டானா, நான் சாராயம் குடிக்கும் போதெல்லாம் கடவுளை நினைக்கலாமா? சிறப்பா நினைக்கலாம்ப்பா, நீ போயிட்டு வான்னு அவர். சா எப்படி கேட்கறோங்கிறத பொறுத்துதான் அந்த பதில் நம்மளுக்கு வரப்போகுது. அப்போ வந்து நம்ம பாவ கர்மாவா புண்ணிய கர்மாவாங்கிறது இந்த மதம் சார்ந்தவங்க முடிவு பண்ணாங்கன்னா, அந்த சமூகத்தை நல்வழிப்படுத்துறதுக்கு, யாரும் அடிச்சுக்கிட்டு சாகாம இருக்கிறதுக்கு, எல்லாரும் யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட செட் ஆஃப் ரூல்ஸ் அது. அது ஜியோகிராபிக்கல் தான். இப்ப தமிழ்நாட்டுல போடுற விதி உத்தரப்பிரதேசத்திலேயே வேலை செய்யாது, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற விதி குஜராத்ல வேலை செய்யாதுங்கிறதா ரியாலிட்டி, புரியுதுங்களா? அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, சத்கர்மா கர்மாங்கிறது அப்படி கிடையாது. நீங்க இங்கிருந்து கிளம்பி எங்க போனீங்கன்னாலும் உங்களோட ஐந்து புலனோட போக போறீங்க. உங்க ஐந்து புலனுக்குள்ள வேலை செய்யறீங்களா, இல்ல ஐந்து புலனுக்கு வெளியில வேலை செய்யறீங்களாங்கிறது யூனிவர்சல். அது இந்த பூமியை விட்டு போனீங்கனாலும் இருக்கும். அதனாலதான் ஆன்மீகம்ங்கிறது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு தன்மையை சார்ந்தது இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்.